Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா oil தேவையில்லை, சுகர் தேவையில்லை. நம்ம வெல்லம் வச்சு வந்து ஒரு சூப்பரான அல்வா ரெசிபி தாங்க நம்ம செய்ய போகிறோம். இப்போ 2 கப் அளவுக்கு நான் வந்து வெல்லம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். பொடிச்ச வெல்லம் 2 கப்புலுக்கு வெல்லம் சேர்த்து வச்சுங்க. அதே கப்பால் வந்து நம்ம 1 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இதுக்கு பாகுப்பதம் அவசியம் இல்லை, வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தாவே போதும். இப்போ அதே கப்பால் வந்து 1 கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ அதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கட்டிகள் இல்லாமல் நான் கரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம 1 கப் அளவுக்கு நம்ம கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்திருக்கோம். 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணுங்க. இந்த கப்பால வந்து 2 கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்க, வெல்லம் வந்து நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ ஒரு முறை வந்து நல்லா வந்து கிண்டி கொடுத்துக்குங்க. வெல்லம் வந்து நல்லா முழுமையாக கரைஞ்சி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்க, வெல்லம் வந்து முழுமையாக கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கஸ்டர்ட் பவுடர் வந்து நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டோம். 1 கப் அளவுக்கு நம்ம கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கிட்டோம்னா அதே கப்பால வந்து நம்ம 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து பாருங்க நைஸாக வந்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ மீடியமான ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கஸ்டர்ட் பவுடர் வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த வெல்லம் வந்து கல்மண் தூசி இருந்ததுன்னா நீங்கள் வடிகட்டி சேர்த்துக்குங்க. நான் குவாலிட்டியான வெல்லம் வந்து சேர்த்துருக்கிறதுனால நான் அப்படியே வந்து டைரெக்டாக சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் இது கெட்டிப்பட்டு வரும். பாருங்க, நம்ம கிண்டி கொடுக்க கொடுக்க நல்லாவே வந்து கெட்டிப்பட்டு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு திரும்பவுமே வந்து அதை அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் நம்ம கிண்டி கொடுத்துட்டே இருக்கலாம். அப்போதான் வந்து அல்வா வந்து நல்லா வெந்து வரும். மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ அதுக்குள்ளார வந்து ஒரு நெய் தடவின பிளேட்டில் வந்து நம்ம அல்வா சேர்க்கறதுக்காக நெய் வந்து நான் அப்ளை பண்ணி வச்சுருக்கேங்க.
பாருங்க, ஓரளவுக்கு வந்து நெய் வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் முந்திரி வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அதை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி கொடுத்துட்டே இருங்க. இந்த கடாயில் ஒட்டி வராம அல்வா வந்து தனியாக வந்து வரணுங்க. அது வரைக்கும் நம்ம இது போல கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். ஈஸியா வந்து இந்த அல்வா வந்து செய்து முடிச்சிடலாங்க. பசங்க ரொம்பவே விரும்பியும் சாப்பிடுவாங்க. பாருங்க, நல்லா வந்து நம்ம சேர்த்த நெய் வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ இன்னுமே வந்து நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணுங்க. அப்பதான் வந்து அல்வா நல்லாவே வெந்து வரும். இது போல நம்ம செய்யும் போது வாயில் வச்ச உடனே கரையுங்க. அவ்வளோ ரொம்ப சாஃப்டா இருக்கும். கிண்டி கொடுத்துட்டே இருங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க நெய்யெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க நெய் பிளேட்ல வந்து இதை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கடாயில் வந்து ஒட்டாம வரணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்க, இப்போ வந்து நம்ம செட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா செட் ஆயிட்டு வந்த பிறகு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, இது போல வந்து லெவல் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம 1 hour கழிச்சு நம்ம பார்க்கலாம். பாருங்க, நல்லாவே செட் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம பிளேட்ல திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம பிளேட்டை எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக வந்து செட் ஆயிடுச்சு வந்துடுச்சு பாருங்க. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பீஸ் வேணுமோ அந்த மாதிரி வந்து பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அல்வா பீஸ்னாவே ஸ்கொயர் ஷேப்பில் தான் வந்து கட் பண்ணுவோம். இப்போ நம்ம அது போலவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, நான் ஒரு பீஸ் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். நான் சூப்பராகவே சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க. இந்த halwa recipe உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.